நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் கோவில் ஒன்றின் அர்ச்சகர் தியாகராஜன் என்பவர் திருமணம் செய்வதாக கூறி பாலியல் தொந்தரவு அளித்ததாக கோயில் தூய்மை பணியாளர் அளித்த புகாரில் குருக்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தலைமறைவான அர்ச்சகரை ஆம்பூர் மகளிர் போலீசார் தேடி வருகின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.